டிஜிட்டல் கண்டென்ட் கிரியேட்டர்களுக்கு துறை சார்ந்த கல்வி தகுதி அவசியமா என்பது குறித்து திண்டுக்கல் மாவட்டம் பழனி பகுதி மக்களிடம் எமது செய்தியாளர் அழகேஷ்குமார் கேட்டதற்கு மக்கள் அளித்த பதில்களை பார்க்கலாம்.
சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறப்ப அந்த விஷயத்தோட கல்வி கட்டாயம் கற்றுருக்குன்னு சொல்லி சைனாவில் சட்டம் இயற்றியிருக்காங்க. இது நம்ம நாட்டுக்கு தேவைப்படுகிறதா என மக்களிடம் கேட்கலாம்.
இப்போதைக்கு சோஷியல் மீடியா எல்லாத்துக்கிட்டையும் வந்துருச்சு. ஸோ எல்லோரும் ஆளாளுக்கு ஒரு இன்ஃப்ளூயன்சர் ஆகிடுறாங்க. But certain topics, finance, medical இந்த மாதிரி டாபிக்ஸ்க்கெலாம் கண்டிப்பாக ஒரு டிகிரி, ஒரு க்ரெடென்ஷியல்ஸ் இருந்தால் தான் அவங்க வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஒரு அட்வைஸே தரணும். ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இருக்கிறது உண்மைதான். பட் ஒரு சர்டைன் இஷ்யூஸ் எல்லாம் வந்து அவங்க அந்தந்த ஆத்தரைஸ்ட் பர்சன்ஸ் பேசினா தான் கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது மாதிரி சட்டங்கள் வரவேற்கத்தக்கது.
சோசியல் மீடியாக்களில் ப்ரமோட் பண்ணுறங்கிற பேரில் வந்து ஒரு பொருளுடைய தன்மைகளை தெரிந்து கொள்ளாமல், அதை பற்றி கற்றுக்கொள்ளாமல் காசுக்காக வந்து பொருட்களை வந்து விற்பனை செய்து மக்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய வகையில் வந்து இன்னைக்கு செயல்பட்டு வருகிறார்.
கண்டிப்பாக அதெல்லாம் நம்ம நாட்டுக்கு தேவைதாங்க. ஒரு விஷயம் வந்து அவங்க முழுமையாக படிச்சிருக்கணும். படிச்சிருந்தா மட்டும்தான் தெரிய முடியும். அப்படி தெரிஞ்சால் தான் அடுத்து வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஒரு விளம்பரத்தை பார்த்து எந்த ஒரு பொருளும் வாங்கவும் கூடாது, செய்யவும் கூடாது. இது வந்து அந்த நாட்டில் சட்டம் ஆக்கியிருக்கிறாங்க, நம்ம நாட்டிலே சட்டமாக்கணும். கண்டிப்பாக இது நல்லது. மக்களுக்கு வந்து இது விழிப்புணர்வு நிறைய வரணும்.
மக்களும் பாதிக்கப்படுறாங்க. பாதிக்கப்பட்டாலும் அதில் வந்து ஏமாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சில நடிகர் நடிகர் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து நடிச்சுட்டு காசுக்காக வாங்கிட்டு போயிடுறாங்க. ஆனால் வாங்கிட்டு போனாலும் கூட அவங்களுக்கு பெனிஃபிட் இருக்கு. ஆனால் பாமர மக்களுக்கு வந்து அந்த ஒரு பயன் இல்லாமல் போகுது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
டிஜிட்டல் கண்டென்ட் கிரியேட்டர்களுக்கு துறை சார்ந்த கல்வி தகுதி அவசியமா என்பது குறித்து திண்டுக்கல் மாவட்டம் பழனி பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.